Audio Jungle.
வணக்கம், Hitech NewsTV செய்திகள்.
பெரியார் திராவிட முன்னேற்றக் கழகம் கொடி அறிமுகம். சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் கருஞ்சிறுத்தைகள் கட்சி என்ற பெயரில் கடந்த 7 வருடங்களாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணியில் பயணித்து வந்த நிலையில் தற்பொழுது பெரியார் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற பெயரில் புதிய கட்சியை துவக்கி அதன் கொடியினை செய்துள்ளனர். கொடி அறிமுகத்திற்கு பிறகு பெரியார் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டாக்டர் பூவை ஆ. பிரபுதாச பண்டிதர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ஜனநாயகத்தை, சமூக நீதியை, சுயமரியாதையை காத்திட சனாதனத்தையும் அதை போதிக்கும் மூட நம்பிக்கையையும் எதிர்த்து மனித சமூகத்தின் முன்னேற்றத்திற்கு அயராது பாடுபடும் அறிவார்ந்து செயல்படும் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு உறுதுணையாக இருப்பதற்காக நாங்கள் எங்கள் கட்சியின் பெயரை பெரியார் திராவிட முன்னேற்றக் கழகம் என பெயர் மாற்றி திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு துணை நின்று பெரியார் வகுத்த சுயமரியாதை வழியில் பகுத்தறிவு கொள்கையை ஏற்று பயணிக்க வேண்டும் என்று புதிய கட்சியை துவங்கியுள்ளோம். திராவிடத்தை ஒழிக்க நினைக்கும் அனைவரையும் எதிர்ப்பதுதான் எங்கள் கட்சியின் பிரதான கொள்கை என்று தெரிவித்தார். செய்தியாளர் சந்திப்பின் போது தலைவர் ரமேஷ் ராஜா, பொருளாளர் மதியழகன், இணை பொதுச் செயலாளர் சிவக்குமார், அமைப்பு செயலாளர் ஹரிதாஸ், அமைப்பாளர் ஸ்டீபன் ஆகியோர் உடனிருந்தனர்.